Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। என்னடா இன்றைக்கின்னு பார்த்து தலையில் வந்து ஏதோ கட்டி வச்சிருக்காளே அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. சத்தியமாக 2 நாளாகவே முடியல, ரொம்ப தலைவலிக்குது, ஃபீவர், கோல்டு, அதனால தான் இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கேன். இன்ஜெக்ஷன் வந்து போட்டாங்க, இருந்தாலும் டேப்லெட்டும் சாப்பிட்டேன். பட் இருந்தாலும் கம்மியாகவே ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால் கொஞ்சம் சின்ன அப்டேட்டாக மட்டும் உங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இது வந்து ஒரு இன்ஜெக்ஷன் இன்றைக்கி ஈவினிங் எடுத்துக்கணும். பட் வந்து எப்படி எடுக்கிறதுன்னு கூட தெரியல. ஒரு அண்ணா தெரிஞ்சவங்க இருந்தாங்க, பட் அவங்க வந்து ஃபோன் எடுக்கலை, சுவிட்ச் ஆஃப்னு வருது. இது வந்து டேப்லெட்ஸ் ப்ளட் செக்கப் பண்ண சொன்னாங்க இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு ப்ளட் செக்கப்பும் பண்ண முடியல. இது வந்து ஃபீவருக்கான டேப்லெட், இது எதுக்குன்னு தெரியல. சுத்தமாகவே முடியல, ரொம்ப வலிக்குது, ஒரு மாதிரி ரொம்ப பெயினாக இருக்குது. அட்லீஸ்ட் இந்த மாதிரி சில டைமில் நான் இந்த மாதிரி கட்டுறேன் அப்படின்னா அந்த வலி எல்லாமே போயிடும். ஸோ அதனால தான் நான் இப்போ கட்டிக்கிட்டே இருக்கேன். ரொம்ப வலிக்குது, இருக்கவே முடியல. படுத்துக்கிட்டே தான் எவ்வளோ நேரம் இருக்க முடியும் சொல்லுங்கள். இன்னைக்கு முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் படுத்துக்கிட்டு தான் இருந்தேன். இந்த மாதிரி தலை இப்படி குனியவே முடிய மாட்டேங்குது, ஒரு மாதிரி பண்ணுது. சரி வந்து கொஞ்சம் சின்ன அப்டேட் மட்டும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். என்ன பண்ணுறதோ எனக்கும் தெரியல. ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கொடுங்க. ரொம்ப முடியல. நான் அமிர்தாஞ்சனம் எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், ஒரு யூஸுமே இல்லை. இன்றைக்கி 3 இன்ஜெக்ஷன் வேறு எடுத்தேன். ஏதோ ஒரு மாதிரி வயிறும் வேறு வலிக்குதா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திருப்பி நாளைக்கு ப்ளட் செக்கப் பண்ணுறதுக்காக திருப்பி நாளைக்கு கூப்பிட்ருக்காங்க. நாளைக்கு போகணும். நாளைக்கு போனால் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ப்ளட் செக்கப் பண்ணதுக்கப்புறம், ப்ளட் யூரின் செக்கப் பண்ணதுக்கப்புறம் என்ன வந்திருக்கு ஏதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. என் கண்ணு அப்படியே குண்டு குண்டாயிட்டு கண்ணை திறக்க முடியல, என்னால் பேசவும் முடியல அந்தளவுக்கு. மேபி என்னோடய வாய்ஸ் கேட்காம இருந்துச்சுன்னா சாரி, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நேற்றும் என்னால் வீடியோ போட முடியல. முந்தா நேற்று எடுத்து வச்சிட்டு இருந்த காய்கறி வீடியோ தான் நான் வந்து நேற்று கொஞ்சம் அப்டேட் பண்ணேன். ஏன்னா எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. நேற்று நினச்சேன் சரி போடலாம், ஓரளவுக்கு நேற்று இந்த அளவுக்கெல்லாம் வலி இருக்கலை, போடலாம் அப்படின்னு தான் இருந்தேன். பட் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கையிலெல்லாம் இங்கே பாருங்கள், தெரியுதான்னு தெரியல, ஒரு மாதிரி ஆயிட்டிருக்கு என்னோடய கையெல்லாமே அலர்ஜி மாதிரி. இதுக்கும் பார்த்தேன், தண்ணி வந்து செட் ஆகாததுனால சோப்பு யூஸ் பண்ணுறோம், சோப்பு சர்ப் பவுடர், அதனால தான் அப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இந்த மாதிரி வலிக்கும், பட் இந்த அளவுக்கெல்லாம் வலிக்காது. ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்துகிட்டு வந்துட்டு படுத்துட்டோம் அப்படின்னா தூக்கமும் வரமாட்டேங்குது. அதே சமயம் ஃபீவர் ஹெவியாக ஆகிட்டு அப்படியே கம்மியாயிடுது. நேற்று நைட்டு முழுக்க தூங்கவும் இல்லை. நேற்று நைட்டு என்னாச்சுன்னா கரண்ட்டும் வேறு இல்லை. கரண்ட் இல்லாமல் ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சுட்டு திடீர்னு அப்படியே குளிர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த டாக்டர்கிட்டேயும் சொன்னேன். டாக்டர் வந்து சரிம்மா நீ வந்து நாளைக்கு வா, இந்த மெடிசன் சாப்பிட்டுட்டு மேபி உனக்கு கம்மி ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக நீ நாளைக்கு வரணும், நாளைக்கு செக் பண்ணி பார்க்கலாம், ப்ளட் செக்கப் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அவங்க போய் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஓ கடவுளே, முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் வந்து ரொம்ப நேரம் பேச முடிய மாட்டேங்குது. நான் இதோட வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ஏன் சிஸ்டர் வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நான் வந்து கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு அப்டேட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக என்னென்ன ஆச்சுன்னு அதை பற்றி உங்ககிட்டயும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓகே, நாளைக்கு மேபி நான் போகிறேன், இல்லை நாளைக்குள்ளே எனக்கு கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து திருப்பி போக மாட்டேன். இங்கே பாருங்கள், இந்த இன்ஜெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்குது. ஒரே வாட்டி கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா சரியாக போயிருக்கும். 3 இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க, இது வந்து 4வது இன்ஜெக்ஷனு. இப்போ அவர் வந்து கூட்டிகிட்டு வர முடியுமா இல்லையான்னு கூட தெரியல. என்ன பண்ணுறது எனக்கும் ஒன்றும் புரியல. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோ சோகமாக தான் முடிஞ்சிருக்கு. ஓகே, பாய் எல்லாருக்கும்.